திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் திருக்குறுந்தொகை, காலபாச திருக்குறுந்தொகை என்றதற்கு சிறப்பு பெயர். பண் இந்தளம், ராகம் மாயமாளவகவுளை, தாளம் ஆதி தாளம். மாயமாளவகவுளையில நம்ம சடையா எனுமால் ஒன்று கொலாம்லாம் பாடியிருக்கோம் இல்லையா? சடையா என்னுமால் சரணி என்னுமால் விடையா என்னுமால் வெறுவா விழுமால் ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர் பறை, இது பாடிருக்கோம்ல, அதே மாதிரிதான் இது. கால பாசம் பிடி தழு தூதுவர் பாலகர் விருத்தர் பழ யார நரால நீழல் அமர்ந்தவள் போக்கிய சீலமார்ந்தவர் செம்மை நிற்பரே. தக்கிட்ட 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 தக்கிட்ட. முதல் ரெண்டு வரி கீழே, அடுத்த ரெண்டு வரி மேல. திரும்ப ஒரு முறை கேட்டுருங்க, அப்புறம் நான் சொல்லும் போது பாடலாம். இப்ப கே கேளுங்க, தாளம் மட்டும் போடுங்க. கால பாசம் பிடி தழு தூதுவர் பாலகர் விருத்தர் பழை யார நாரால நீழல் அமர்ந்தவள் போக்கிய சீலமார்ந்தவர் மயுள் நிற்பரே. எங்கேயுமே ஓய்வு எடுக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஒரு பாட்டு தொடங்கிட்டீங்கன்னா அந்த பாட்டை முடிச்சாதான் உங்களுக்கு பிரீத்திங் டைமு. நிறுத்துனீங்கன்னா சந்தம் மாறிடும். அதனால ரெண்டு ரெண்டு வரியாக தான் நானும் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா அப்பதான் இது கண்டினியூ ஆகும். அதனால ரெண்டு வரி நான் சொல்ற வரையும் நல்லா கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து சொல்லுங்க. புரியுதா? மூச்சு அதுக்கு இடையில நீங்க விட்டுக்க வேண்டியதான். புரியுதா? பார்த்துக்கோங்க. கால பாசம் பிடி தழு தூதுவர் பாலகர் விருத்தர் பழை யாரனார். நான் முடிச்ச உடனே நீங்க ஆரம்பிக்கணும். கேப் விட்டீங்கன்னா யமன் நுழைஞ்சிருவான். அப்புறம் பார்த்துக்கோங்க. யமனை நுழைய விடாம பண்றதுக்கு தானே இந்த பாட்டு. நீங்க நின்று நிதானிச்சு நீங்க இடைவெளியெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த கேப்ல அவன் பூந்துருவான். இப்ப பாருங்க எல்லாம் எவ்வளவு வேகமா போகும் பாருங்க. முதல்ல இருந்து ஆரம்பிப்போமா? கால பாசம் பிடி தழு தூதுவர் பாலகர் விருத்தர் பழையாரனார். ஆ ஆல நீழலமர்ந்தவர் போக்கியர் சீலமார்ந்தவர் செம்மையுள் நிற்பரே. விடுத்த தூதுவர் வந்து வினை குழிப்படுத்த போது பயனிலை பாவிகள். அழுத்தமா சீக்கிரம். அடுத்த கிண்ணறம் கேட்கும் எடுத்துமேத்தியும் என் குருமின்களே. வந்திவ்வாறு வளைத்தழும் தூதுவர் உந்தியோடி நரகத்திடாமுனம் அந்தியில் நுண்ணொளி தாங்கும் வாட்போக்கியர் சிந்திய வேடுவார் வினை தீர்ப்பரே. ஊற்றம் வந்து குமைத்திடும் போதினர் தேற்றம் வந்து தெளிவுறலாகுமே. ஆற்ற ஊமருள் செய்யும் வாட்போக்கிபால் ஏற்றுமின் விளக்கை இருள் நீங்குமே. நீங்கவே. மாறு கொண்டு வளைத்தழு தூதுவர் வேறு வேறு படுப்பதன் முன்னமே. ஆறு செஞ்சடை வைத்த வாட்போக்கியர் தூரியூரியுருகும் என் உள்ளமே. கான மோடி கடுதெழு தூதுவர்தான மோடு தலை படியாமுனம் வானஞ்சாடியுகந்த வாட்போக்கியர் ஊனமில்லவர் உண்மையில் நிற்பதே. பார்த்து பாசம் பிடித்தழு தூதுவர் கூத்த வேலர் குமை பதன் முன்னமே. கூத்த வேலர் ஆர்த்த கங்கை அடக்கும் வாட்போக்கிய தீர்த்தீமைகள் கிளர்ந்துரை மின்களே. நாடி வந்து நமன் தமர்நல் இருள் கூடி வந்து குமை பதன் முன்னமே. ஆடல் பாடல் உகந்த வாட்போக்கியை வாடியே தன்னம் வாட்டம் தவிருமே.
கட்டறுத்து கடிதழு தூதுவர் கொட்ட நூக்கி புறப்படா முன்னமே.
கட்டறுத்து கடிதெழு தூதுவர் கொட்ட நூக்கி புறப்பட முன்னமே.
அட்ட மாமலர் சூடும் வாட்போக்கியர் கிட்டமாகியனை அடியத்துமே.
அட்ட மாமலர் சூடும் போக்கிய கிட்டமாகி என்னை அடியேத்துமே.
இரக்கம் முன்னறியாதழு தூதுவர் பறக்கடி தவர் பற்றுதன் முன்னமே.
முன்னறியாதெழு தூதுவர் பறக்க தவர் பற்றுதன் முன்னமே.
அரக்கனு கருள் செய்த வாட்போக்கியர் கரப்பதும் கரப்பாரவர் தங்கட்கே.
அரக்கனு கருள் செய்தவர் போக்கிய கரப்பதும் கரப்பாரவர் தங்கட்கே.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா பாட்டு? எப்படிப்பட்ட பாட்டு பாருங்க. அந்த யமதூதனே பயந்து ஓடிடுவான், அந்த மாதிரி ஒரு நடை அது. காலபாச திருக்குறுந்தொகை முழுக்க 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 யம பயம் போகிறதுக்கு. இப்ப சில பேர் படுக்கையில் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த யம பயம் வந்துடும். உயிர் போகிறது அப்படிங்கிறது இயற்கை, எல்லாருக்கும் ஒரு நாள் உயிர் போகத்தான் போகிறது. ஆனால் அந்த மரண அவஸ்தை அப்படின்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா, அது வந்து அடையாமல் போகணும். உயிர் எப்ப போச்சுன்னு அந்த உயிருக்கே தெரியக்கூடாது. அதுதான் அருமையான நிறைவான ஒரு மரணம் என்று சொல்வார்கள். சித்திரவதை அடைந்து அந்த உயிர் வந்து போகணும் அப்படின்னு நினைச்சாலும் கஷ்டம், போகுதேன்னு நினைச்சாலும் கஷ்டம். அதுதான் ரொம்ப க-, கொடுமை. இந்த உயிர் போயிட்டா தேவலாம், எல்லாரையும் நம்ம கஷ்டப்படுத்துறோமேன்னு சில உயிர் நினைக்கும். சில உயிர் இவ்வளோத்தையும் விட்டுட்டு நம்ம போக போறோமே அப்படின்னு தெரிந்து டாக்டர் நாள் குறிச்சிருவாங்க இல்லையா, பார்த்துருக்கலாம். இதெல்லாம் கொடுமையான விஷயங்கள். சமீபத்தில் ஒரு கராத்தே வீரர் அப்படி இன்னும் ஒரு வாரத்துல இறந்துருவார் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவர் இறந்து போனார். அவருக்கு தெரியும் நாளைக்கு நாம சாக போறோம் அப்படின்னு. அதெல்லாம் எவ்வளவு கொடூரமானது. ஆனால் அவர் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியா இறந்து போனார் அப்படிங்கிறது வெளிப்படையாக நமக்கு. ஆனா உள்ளூர் அந்த உயிர் எவ்வளவு துன்பப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அது வந்து நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. படுத்தோம் எந்திரிக்கல அப்படின்னா நமக்கு தெரிய போறது இல்லை. என்னுடைய தந்தையாருக்கு அப்படி ஒரு நிறைவு கிடைச்சது. தேவாரம் கேட்டுட்டே படுத்தார், அவ்வளவுதான். எப்ப உயிர் போச்சுன்னா அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, எந்திரிக்கல, அவ்வளவுதான். சதய நட்சத்திரத்துல. எது எதுக்கு சொல்ல வரேன்னா, திருமுறை மரண அவஸ்தை இல்லாமல் நம்மளை கொண்டு போகும். அதுதான் அடிக்கடி நான் சொல்றது. நிச்சயமா இந்த மண் உலகத்துல பிறந்த நாம ஒரு நாள் நிச்சயமாக மரணித்து போவோம். ஆனால் யமன் வரமாட்டான், சிவன் வருவான். இந்த பதிகத்தை நீங்க பாடிட்டு இருந்தீங்கன்னா. அதனால நம்ம வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல சில விஷயங்கள்லேருந்து விடுபடணும்.
அப்பதான் விடுதல் பெறுதல் தான் வீடு பேறு. எல்லாமே ஒரு எண்பது வயசுல வந்து பேர ப-, பையனுக்கு வந்து முறுக்கு கு-, சுட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா பல்லு போன கிழவனோ கிழவியோ அவங்க உட்காந்துட்டு எனக்கு நுணுக்கி கொடுன்னு அடம் பிடிக்க கூடாது. அந்த முறுக்கை விட்டு தொலையேன். ஏன் இந்த எண்பது வயசுல திங்கணும்னு ஆசைப்படுற? நுணுக்கியாவது திங்கணும்னு ஏன் ஆசைப்படுற? புதுசா திருமணமான தம்பதி இருப்பாங்க வீட்டுல. எங்கேயாச்சும் ஒரு கோவில் போனோம், ஒரு சினிமாவுக்கு போறோம், நானும் வருவேன்னு இந்த கிழவி உட்காந்துட்டு அடம் பிடிச்சு நிற்கும். தாய் கிழவி பார்த்துருக்கீங்க நிறைய வீட்டுல விட முடியல பாருங்க. கோவிலுக்கு போனா கூட பரவாயில்லன்னு சொல்லுவோம், அதுங்க ஏதோ மாலு சினிமான்னு சுத்தும். அந்த வயதுல அவங்க அப்படி போறாங்க. அதை போயிட்டு வாங்க, நான் வரல, உண்மையிலே கூப்பிட்டா கூட, உண்மையிலேயே கூப்பிட்டா கூட வாங்கம்மா நீங்களும் வாங்கம்மான்னு உண்மையிலேயே கூப்பிட்டா கூட நீங்க போயிட்டு வாங்கப்பான்னு சொல்ற ஒரு இது யாருக்கு இருக்கோ அந்த உயிரை உலக உயிர்கள் கொண்டாடும். ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் வாழ்ந்து கொண்டே இல்லத்துறவில் இருப்பது. அதுக்கு பேரு இல்லத்துறவுன்னு பேரு. நீங்க காஷாயம் போட்டுக்கிட்டு தாடி வளர்த்துக்கிட்டு அல்லது காவி புடவையை சுற்றி கொண்டு காட்டுக்கு ஓடுறது மட்டும் துறவு இல்லை, இல்லறத்துறவு. அதாவது வ-, வந்து வ-, ஆணு வாயை திறந்து இந்த காலத்துலலாம் வந்து அரக்கர்கள்லாம் இருந்ததை நம்ம பார்த்ததில்லை. ஆனா இப்ப போய் இந்த பர்கர் சாப்பிட்றவனை பாருங்களேன், அவன் வாயை ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சுக்கு திறக்கிறான் பாருங்க. ஓ, இது மாதிரிதான் அரக்கர்கள்லாம் சாப்பிட்ருப்பாங்க. பர்கர் அப்படி சாப்-, இவ்வளோ பெருசா அடுக்கிறான், எல்லாத்தையும் ஒன்னா கடிக்கணுமா. அவன் வாயை திறக்கும் போது நமக்கு பயமா இருக்கு, முதலையை விட மோசமா திறக்கிறான். நமக்கெல்லாம் நானும் காந்தார பஞ்சமம் பாடும்போது அப்படி வாயை திறந்து பாடியிருக்கிறோம். ஆனா இந்த அளவுக்கு நம்ம அவங்ககிட்ட கத்துக்கணும். நமக்கெல்லாம் அப்படி திறந்தோம்னா கிழிஞ்சிரும் வாயே. புரியுதா? அதை பார்க்கிறோம், பார்த்து சந்தோஷப்படணும். நம்மளால சாப்பிட முடியலன்னு எழுபத்தஞ்சு வயசு கிழவி ச-, தகராறு பண்ணி நிற்கக்கூடாது. அந்த பண்ணை பிச்சு கூட, அதை கொஞ்சம் தீயில நினைச்சு கூட அப்படின்னு. உனக்கு இட்லி தான் ஒத்துக்குதுன்னா இட்லி சாப்பிடு. நீ ஏன் பண்ணு சாப்பிட்டுட்டு ரெண்டு நாள் பிரச்சனையாகும்? புரியுதா? உனக்கு என்ன ஒத்துக்குது? இந்த உடலுக்கும் இந்த உயிருக்கும் எது தேவைப்படுகிறதோ, இந்த உடல் எதை கேட்கிறதோ அதை நீங்க செய்யணும். இந்த மனசு கேட்கிறதை செய்யக்கூடாது. உடம்பு கேட்கும், தண்ணி குடின்னு கேட்கும். காலையிலேருந்து இவ்வளவு தண்ணி குடிச்சிருக்குன்னா அந்த உடம்புக்கு தேவைப்படுது குடிக்கணும். அப்ப உடம்பு கேட்கும் போது தண்ணி கொடு, உடம்பு கேட்கும் போது பால், உடம்பு கேட்கும் போது உணவு. உடம்புக்கு எது உண்மையா பொருந்துதோ அதை உடம்பு கேட்கும். வம்புக்குன்னு பரோட்டா திங்கக்கூடாது. அதோ சின்ன வயசுல ஏதாவது தின்னுட்டு போதுங்கன்னு விட்டுருங்க. நானும் தின்னுட்டு உட்காந்துருக்கிறேன்னு பரோட்டாவை தின்னு நாலு பல்லு போயிடும். இதெல்லாம் சீடையை தின்பேன்னு கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து அடம்பிடிக்க கூடாது. புரியுதா? நீ குடு, நான் டம்ளர்ல தண்ணியில ஊற போட்டு தின்னுக்கிறேன். இதெல்லாம் நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி கிழவன் கிழவிகளை நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருக்கேன். வருத்தப்படாதீங்க, வருத்தமே படக்கூடாது. நம்ம திருமுறை வகுப்புல அப்படி யாராச்சும் வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா மாறிக்கோங்க. வாரியாசாமி இப்படிதான் சொல்லுவார், நேரடியாக யாரையும் சொல்ல மாட்டார். அப்படி ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து யாராவது வந்திருந்தா மாறிக்கோங்க அப்படின்னு. அது வாரியாசாமியுடைய தமிழ்ல சொல்ல. அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கட்டத்திற்கு மேல நாம இதையெல்லாம் விட்டு விலகணும்.
அந்த பற்றுகள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதன் அதனின் அதனின் இளன். எவ்வளவு அற்புதமான திருக்குறள் பாருங்க. உதடு கூட இதுல ஒட்டாதான், அந்த அளவு கூட பற்று வராது. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதன் அதனின் அதனின் இளன். இதற்கு உரை எழுத வந்தவர்கள் நயம் சொல்லும் போது உதடு கூட இதுல ஒட்டாது, அந்த அளவு கூட பற்று இல்லாம கூடுமானவரை அந்த மனத்துறவு, காட்டுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, மனத்துறவு வேண்டாம், நோ சொல்ல பழகுங்க. உடம்பு எல்லாத்துக்கும் உங்களுக்கு எஸ் சொல்லும். எப்ப நீ நோ சொல்ல பழகலையோ முடிஞ்சு போச்சு. எல்லா நோய்களும் தோ வந்துட்டேன் தோ வந்துட்டேன் தோ வந்துட்டேன்னு வந்துடும். வேண்டாம் என்று சொல்லி பழகுங்கள், உங்கள் உடம்பு மிக நல்ல நிலைமையில் இருக்கும். அப்பதான் இந்த பாட்டு, இந்த உயிர் சித்திரவதைப்படாம போகணும் சாமி, இந்த உடம்புல இவ்வளவு நாள் இந்த உயிரை உன்னுடைய திருவருளால் நான் காப்பாத்திட்டேன், ஆனால் இந்த உடம்புல இருந்து இந்த உயிரை பிரிக்கும் பொழுது எப்படி இந்த உடம்புக்குள் உயிர் வந்தது எனக்கு தெரியாதோ அதுபோல் இந்த உடம்பிலிருந்து உயிர் போறது எனக்கு தெரியாம பாத்துக்க. குழந்தையா பிறந்த போது அம்மா வயிற்றுல அப்பாவிடத்திலிருந்து உயிர் வந்து சேர்ந்த பொழுது நமக்கு தெரியுமா? எப்படி அது போலவே இந்த உடம்புல இருந்து உயிரை பிரிக்கும் பொழுது கஷ்டம் இல்லாம பிரிச்சுக்க சாமி அப்படின்னு கேட்கறது தான் இந்த இது. இதுல வந்து எல்லா பேரும் வராங்க. தூதுவர் வரான், அவன்கிட்ட போமாட்டேன்னு அடம்பிடிச்சிட்டு இருக்கிறவனுக்கு கூற்றுவன் வரான். கூற்றுவன் யாருன்னா ஊன் உயிர் வேறு செய்யறவனுக்கு பேர் கூறு போடுறதுனால அவனுக்கு கூற்றுவன். அடுத்தது head of the department Yama Dharmaraja. இத்தனை பேரும் வராங்க. காலன், யமன், நமன், கால தூதுவர், கூற்றுவன், இத்தனை பேரும் வராங்களாம். வித்தியாசமா சொல்லியிருக்காரு பாருங்க. கால பாசம் பிடித்தழு தூதுவர் பாலகர் விருத்தர் பழையார். அவர் வந்து குழந்தையா இருக்கிறாரு, பழையானவனார். விருத்தர்னா முதுமைக்கு முதுமையானவனாக இருக்கிறார். அந்த வாட்போக்கி, திருவாட்போக்கி, திருச்சிராப்பள்ளி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் திரு வாட்போக்கி. அந்த தலத்து பெருமானை நினைச்சுக்கோ. அவர் அப்படிப்பட்ட அந்த ஆல நீழல் அமர்ந்த வாட்போக்கியார் சீலமார்ந்தவர் செம்மையுள் நிற்பரே. அந்த காலபாசம் கொண்டு யமன் வரும் பொழுது அந்த வாட்போக்கி பெருமானை மனசுள் நினைந்தவர்கள் செம்மையாக இருப்பார்கள். எனவே யமன் வரமாட்டான், அவனை விரட்டி விட்டு சிவன் வருவான் என்று இந்த பாட்டுல சொல்றார். நேரத்தின் அருமை கருதி இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த இதுல, ஏன்னா அவசர அவசரமா சொல்றதை விட அடுத்த வகுப்புல இதை கொஞ்சம் நம்ம விளக்கமாக பார்ப்போம் என்று சொல்லி இந்த பாட்டு ரொம்ப அழகா இந்தளப்பண் மாயாமாளவ கவலையில ஒரே ஒரு பாட்டு மீண்டும் ஒரு முறை நினைவுக்காக சொல்லி நம்ம முடிக்கலாம். ஏன்னா அந்த ஒரு நிமிடத்தை கூட விட்டுறக்கூடாது. வரேன், படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. கால பாசம் பிடித்தழு தூதுவர் பாலகர் விருத்தர் பழையார நாரால நீழலமர் தவள் போக்கியார் சீலமார்ந்தவர் செம்மையுள் நிற்பரே. இது அப்படியே இந்த சந்தத்தை கேட்டுட்டே வீட்டுக்கு போங்க, பாடி பாருங்க. திருச்சிற்றம்பலம்.